அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹெல்த்தான பச்சை பயிறு வச்சு நான் வந்து ஒரு கஞ்சி தாங்க ரெடி பண்ண போகிறேன். இது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. ஒரு கப்பு பச்சை பயிரை ஒரு நான்ஸ்டிக் பேனில் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஒரு கப் பச்சை பயிறு கால் கப்பு நான் வந்து பச்சரிசி சேர்த்து அதையும் வறுத்துட்டேங்க. அது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஒரு முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்து ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஆற வச்சிருந்த இந்த பச்சை பயிறு எடுத்து அதோட ஒரு அஞ்சு பாதம் பருப்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் எதுவுமே இல்லாத கரைச்சி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு நம்ம வந்து காய்ச்சிட வேண்டியதாங்க. கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது உங்களுக்கு. இந்த மாதிரி பாருங்கள், நல்லா காய்ச்சி வந்ததும் இப்போ வந்து கரைச்சி வச்சிருந்த வெள்ளை கரைசல் எடுத்து சேர்த்துட்டு ஃபைனலாக நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சிருந்த பசும்பால் சேர்த்து அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஒரு ஹெல்த்தான ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.